இன்றைக்கி கல்யாண வீடுகளில் செய்கிற pepper chicken gravy பண்ண போகிறோம். நம்ம பெப்பர் வந்து போட்டு சிக்கன் பண்ணியிருக்கோம், ஆனால் இந்த கிரேவி பண்ண போகிறோம். இது வந்து மதுரையில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. எல்லா ஹோட்டல்லையும் வந்து கிரேவியாக மட்டும் கேட்டாலே இட்லிக்கெலாம் கொடுப்பாங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா காரசாரமாக இருக்கும். இதுக்கு வந்து நான் ஒரு 1/4 கிலோ சிக்கன் எடுத்துருக்கிறேன். நல்லா போன்லெஸ் சிக்கனாக பார்த்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து கொஞ்சம் சோம்பு, இல்லை இந்த பெப்பர் வந்து ஜீரகமும் பெப்பர் கடைசியில் அரைக்கணும். இப்போ சோம்பு மட்டும் போட்டிருக்கோம். இதுக்கு வந்து வெங்காயம், இதெல்லாம் வந்து வதக்கவே வேண்டாம், வதக்காமல் தான் அரைக்கணும். இல்லை வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் அரைச்சிக்கோங்க. இதில் வந்து வெள்ளைப்பூண்டு இஞ்சியும் போட்டுக்கோங்க. நான் தக்காளி வந்து ஒரு தக்காளியை மட்டும் நான் நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். இதுகளையும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுவோம். நம்ம அடுப்பில் ஒரு ஃபேன் வச்சுக்குவோம். நம்ம பெப்பர் சிக்கனுக்கு வந்து கடலெண்ணெய் தான் ஊற்றணும். நல்லா ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. இது நல்லா காஞ்சிருச்சு எண்ணெய். இதில் சோம்பு போட்டுக்கோங்க, வேறு எதுவுமே நம்ம போட வேண்டாம். சோம்பு போட்டுக்கோங்க. இதில் நம்ம அரைச்சி வச்சோம்ல வெங்காயம், அந்த விழுதை போட்டுக்கிடுவோம். வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, இஞ்சி, சோம்பு, இது மட்டும் தான் நம்ம அரைச்சிருந்தோம்ல, அதை போட்டுருவோம். இதிலே வந்து தக்காளி பியூரி ஊற்றிடுவோம். இதை நல்லா அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிடுவோம். அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு இதை நல்லா வதக்கிடுவோம். நம்ம எப்பயுமே வந்து வறுத்துட்டு அரைப்போம். இப்போ வந்து எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து பச்சையாகவே போட்டு இதை நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு நல்லா வதக்கிடணும். இதுக்கு வந்து தேவையான அளவுக்கு நம்ம மிளகாய்த்தூள் 1 ஸ்பூனு, மல்லி ஸ்பூனு 3/4 ஸ்பூனும் போட்டு இதை நல்லா இது பண்ணிக்கிடுவோம். நான் இதில் போட்டுட்டேன். இதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் எண்ணெய் நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு நல்லா வதங்கிக்கிறட்டும். இந்த இதில் கொஞ்சம் உப்பு, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். நல்ல ஒரு தொக்கு பதத்துக்கு இது நல்லா வந்துடணும். இதை வந்து நம்ம மதுரையில் ஹோட்டல்களெல்லாம் ரொம்ப சூப்பராக நல்லா இருக்கும் இந்த இது. இது மதுரையில் கல்யாண வீடுகளில் இந்த சிக்கன் பெப்பர் கிரேவி வந்து ரொம்ப நல்லா வைப்பாங்க. இது ரொம்ப ஈஸியாகவும் பண்ணிடலாம். குயிக்காக ரொம்ப ஜாமான்லாம் தேவையில்லை. இந்த எண்ணெய் பிரிகிற அளவுக்கு கொஞ்சம் நேரம் அடுப்பில் இந்த மசாலாவை மட்டும் வைக்கணும். அல்வா பதத்துக்கு இந்த பாத்திரத்தெல்லாம் ஒட்டாத அளவுக்கு நம்மளுக்கு வந்து இந்த மசாலா நல்லா வரணும். இப்போ இது போதும். இந்த இதில் வந்து சிக்கன் போட்டுருவோம். சிக்கனை போட்டு நல்லா வதக்கிடுவோம். இதோட நம்ம உப்பு போட்டுட்டோம்.
நல்லா ஒன்றா கிண்டி விட்டுக்குவோம். தேவையான அளவுக்கு வேகிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுவோம், ரொம்ப வேண்டாம். நம்மளுக்கு கிரேவியாக தான் நம்மளுக்கு இருக்கும். இதை அப்படியே நம்ம வேக வச்சுருவோம். பாருங்கள், நல்லா சூப்பராக வந்திருக்கு. ஆயில் கூட்டி ரொம்ப அருமையாக வந்திருக்கு. இதே மாதிரி கிரேவியாக வச்சுக்கலாம். இன்னமும் நம்ம கெட்டியாக வச்சுக்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வைக்க போகிறேன். பாருங்கள், இவ்வளவு கெட்டியாக இருந்தால் நம்மளுக்கு போதும் கிரேவி. இதில் வந்து நம்ம வந்து இப்போ பெப்பரும் ஜீரகமும் நம்ம போட போகிறோம். பொடிச்சு போடணும். அதில் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம். இதை வந்து நம்ம ஒன்று ரெண்டாக நுணுக்கிட்டு வந்துடுவோம். நுணுக்கி இதில் கடைசியில் போடணும். இந்த கிரேவியில் நம்ம மிளகு பெப்பரை வந்து நல்லா போட்டுடணும். இது ஏன் கடைசியில் போடணும்னு சொன்னால், மிளகு வந்து ரொம்ப நேரம் வெந்துச்சுன்னா அது ஒரு கசப்புத்தன்மை வந்துடும். அப்புறம் ரொம்ப காரமாக வேறு இருக்கும். அதுக்காக நான் வந்து இப்படி வேகாமல் கொஞ்சம் போட்டு நம்ம கிரேவியாக இப்படி இறக்கிடணும். பாருங்கள், அப்படி கொஞ்சம் நேரம் அடுப்பில் இருக்கட்டும். இந்த மிளகு போட்ட உடனே கொஞ்சம் நேரம் தான் இருக்கணும், அப்புறம் இறக்கிடணும், இல்லாட்டா கசப்பாயிரும். அவ்வளோதான். இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. பாருங்கள், எவ்வளோ நல்லா வெந்து சூப்பராக இருக்குதுன்னு. ரொம்ப அருமையாக நம்ம கிரேவி பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் பண்ணுங்கள்.
இப்போ pepper chicken gravy அழகாக பண்ணியாச்சு. இதை நீங்களும் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஈஸியாகவும் பண்ணிடலாம். இதுதான் வந்து கல்யாண வீடுகளில் இது இப்படி தான் பண்ணுவாங்க. அதே மாதிரி நீங்களும் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க. Thank you, bye.